ఏమండి పావాడ పావాడ ఇబ్బయ్యా పడవ పడవ
புடவை
ఇది వద్దు, తెల్ల పడవ.
வெள்ளை புடவைய துவைச்சு காய போட்டுருக்கிற ஈரமா இருக்குது, இதே கட்டி தொலை.
ఏమంటే అది గొడవ? రౌక రౌక. ఏమంటే అది ఆట?
கடவுளே, இந்த மாதிரி கொடுமை எதிரி கூட வரக்கூடாது. என்ன இப்ப பாட்டு குளிச்சுட்டு வந்துட்டு பாடி எடு பாவாடை எடு புடவை எடுன்றா? நாமளே நானே சொல்லிட்டா எவனாவது பார்த்தானா? நல்ல காலம் இல்ல, காசு வேற போடணும். சுடுது. அப்போ உடம்புல சூடு சொரணை இன்னும் கொஞ்சம் ஒட்டிட்டு தான் இருக்கு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
ఏమంటాయ్ కాఫీ ఎక్కడ?
காஃபி ரெண்டு பேருக்கு தான் போட்டேன், சுண்டி போய் ஒருத்தருக்கு தான் வந்திருக்குது. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நான் முதல்ல குடிக்கிறேன்.
ఏమండిది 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 అన్యాయం?
என்னடி எதுக்கு எடுத்தாலும் ஏமண்டி ஏமண்டின்னு? ஏமண்டி நீ தாண்டி, நான் ஏமண்டா. நான் இப்படி எல்லாம் உனக்கு சேவை செய்யறத ஊர்ல நாலு பேர் பார்த்தானா என் மூஞ்சில காரி துப்ப மாட்டானா? நீ ஒரு ஆம்பளையானான்னு கேட்க மாட்டான்.
ఉన్నయ్యా కేక మాట. మత్తవంగా என்ன நினைச்சా ఏమయ్యా? నేను చెప్తాను, నువ్వు పురుషే.
நானாடி புருஷன், நானா புருஷன், நீதான் புருஷன், நான் வேலைக்காரன். எப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா உன் கழுத்துல தாலியா கட்டிருப்பேன். எங்க மாவன் தர்மலிங்கம் மாடி விட்டு பொண்ணு உனக்காகவே காத்திருக்குது மாப்பிள்ள, நீ இங்கன்னா போதும் அது உயின்னு தவ்வி வந்துரும் சொன்னானே, கேட்கலையே
మాడి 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 పెద్ద మాడి. ఏమయ్యా అంత మాడియే కట్టిக்கிறதா నువ్వు?
கேட்கலையே.
యా కేకలే.
கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாக்கா பத்திரிகையில படம் போட்டு பாராட்டுவாங்கன்னு குப்பசாமி குப்புசாமி சொன்னான். அவன் சொன்னானேன்றதுக்கு தாண்டி உன்னை கட்டி தொலைச்சேன்.
ఏమి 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 అయితే నా మీద నీకు ఆశ లేదా?
ஆசை வருண்டி, எப்போ என் வேட்டி பனியனை நீ துவைக்கணும், நீயே காபி போட்டு எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுக்கணும், அப்ப ஆசை வரும்.
అది నా జన్మத்துல లేదు, அந்த పழக்கம் నా పరంపరలో లేదు. పో.
அப்போ நான் உனக்கு அடிமையா இருக்கிறதுக்கு தயாரா இல்ல, லாய்க்கும் கிடையாது.
ఆహా, ఇదంతా సరిపడదు. లే లే, వెళ్ళు, వెళ్ళిపో.
வெள்ளி போனா சனிக்கிழமை போக போக்க இல்லைன்னு நினைச்சியா? பிறந்த வீடு இருக்குது எங்க அக்கா வீடு.
పోయా పోయా పోయా. నువ్వు ఎక్కడ మునిగినాలు ఇక్కడ ఉంటాయా మెదకును.
ரஞ்சிதா,
నాకు తెలుసు, నాకు తెలుసు. ఏమి అది ఆట?
பஸ்ஸுக்கு காசுடி.
బస్సా? నడ
நாலு நாடியே.
కాలనా లేదు, పో. పోతావా పోతావా? మళ్ళీ వస్తావయ్యా. వస్తాడే నా బావ, వస్తాడే రా నువ్వు. ఏమండి ఏమండి ఎక్కడ இருக்கிறீங்க? ఏమండి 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 ఏమండి?
நான் வெட்டி போட்டாலும் அந்த நரகத்துக்கு வரவே மாட்டேன்.
ఊరుకోండి, சத்தம் முட்டி மானத்தை வாங்காத. ஒழுங்கா ரா ராயா ராண்ட
வர முடியாது. முடியாதுன்னா முடியாதுதான். முடியாது. மாமா மாப்பிள.
என்ன சண்டை எங்க?
ఎవరి అదే?
எங்க அக்கா புள்ள பேரு ராஜா, எனக்கு மாப்பிள.
నవరు నమస్కారం దొర. నువ్వే న్యాయத்தை చెప్పు. தாலி கட்டின பொண்டாட்டிய முடிச்சு இந்த ஆள் அக்கா வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தா நண்பர்கள் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதனால இந்த ஆளை நான் அப்போ அனுப்பு.
மாமா, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் சொன்னவங்க இவங்க தானா?
சாட்சாத்தி இவளேதான்.
காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களோட வாழலைன்னா அது தெய்வீக காதலுக்கே அவமானம்.
అవును
அனுபவி எனக்கு பாடி கார்டா? நீங்க கூட்டிக்கிட்டு போங்க. டாடா.
దొరనే చెప్పేసిరా.
அவன் கிடக்குறான் சின்ன பையன், வர முடியாது.
ఇడిచిన
என்ன விவகாரம் அது? பயமா இருக்குடா, அழாம சொல்லு.
என் பொண்டாட்டி வீடேறி வந்து என் கையை பிடிச்சி இழுக்கிறா, என்ன அனுப்பி விட்டுடாதீங்க மாமா.
ఏమండి
என்ன மரியாதை அம்மா அது?
ఏమండి ఏమండి నువ్వే చెప్పండి. நீங்க உங்க பொஞ்சாதிக்கு எந்த வேலை செய்ய மாட்டேன். ஆடே ஒரு தலைவலி நான் தைலம் தேய்ச்சி விட மாட்டேன், உடம்பு சரியில்லை நான் ஒல வைக்க மாட்டேன்.
ஆஹா, அந்த சிரமத்தை எல்லாம் அவ எனக்கு வைக்கிறது இல்லம்மா, எல்லாம் அவளே செஞ்சுக்குவா.
கேட்டுக்கிட்டே நல்லா கேட்டுக்க. மாமா சொன்னதை கேட்டியா? நீ தாண்டி எனக்கு வேலை செய்யணும்.
నేను చేస్తానయ్యా. ఎప్పుడు నువ్వు ஒரு ஆம்பளை மாதிரி வேலை வெட்டிக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சு கொண்டாந்து என் கையில குடுத்தினா నేను చేస్తాను. నువ్వు ఇంట్లోనే కుందికి నిందా ఎట్లయ్యా?
நியாயம் தானடா அவ சொல்றது.
என்ன
ஏடே, முரட்டுத்தனமா இருந்தாலும் உன் மேல அவளுக்கு ஆசை இருக்குடா. கட்டின பொண்டாட்டியோட வாழலைன்னா அவளை விட உனக்கு தாண்டா அவமானம்.
అవును
ஆஹ், அனுசரிச்சு போ.
என்ன மாமா எல்லாரும் சேர்ந்த மாதிரி காலை வாரி விட்டுட்டு போறீங்க? நான் என்ன
రాయా కోయ சும்மா தொடத்தானு ஒகே గొడవ.
பக்தி பக்தி பரிபக்தி.
ఆ தங்காசி நீங்க ரெண்டு பேரும் இங்க படுத்து தூங்குங்க. நூறா అవునయ్యా.
நானா மாப்பிள தொங்க போற?
ఎందుకయ్యా కథ సాత్రే?
ஈ
ఏంటి అది?
ரஞ்சிதம்.
ఏమే ఏమేమి ఏమి
அது இல்ல ரஞ்சிதம், நீ வழக்கமா கட்டில படுக்கிறவா, நான் தரையில பாயில படுக்கிறவன். மாப்பிள பாத்துட்டான்னா உன்னுடைய பரிபக்தியை பத்தி தப்பா நினைச்சிருவான். அதுதான் அவங்க முன்னாடி மட்டும் என்ன கொஞ்சம் மரியாதையா கூப்பிட.
చూస్తాను చూస్తాం పడుకోయా.
ఏమండి
என்ன ரஞ்சிதா?
ఊరుకోయా. అవును, அவங்க ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதுக்குள்ளேயே ரெண்டு பேரும் ஒண்ணாவா?
அதானே, கல்யாணம் ஆன ரெண்டு பேருமே தனித்தனியா படுத்திருக்கிறோம். ஆவாதே ரெண்டு பேரும் ஒன்னாவா?
ராதா
என்னங்க இது, சும்மா இருங்க. இது நம்ம வீடு இல்ல.
எங்க மாமா வீடு. அவங்க இப்ப எப்படி இருப்பாங்க தெரியுமா?
ఏమంటాయ్ రండి. చూడు చూడు, நான் ఇక్కడ ఏం చెప్పింది అదే. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே விட்டுருந்தா ரொம்ப தப்பு. நாளைக்கு பொద్దున్న ஒரு கோயில்ல வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் నేను కళ్యాణం చేస్తాను. రేపు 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 ஆ தரா, கல்யாணம் ஆனோன்னு தங்காச்சிக்கு நீ எப்படி சோறு போடுவ?
நாளைக்கு.
ஏதாவது ஒரு வேலை தேட முயற்சி பண்ண போறேன். அது வரைக்கும் தங்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு குடிசை கிடைச்சா ரொம்ப உதவியா இருக்கும்.
அஞ்சாறு குடிசைக்கு சொந்தக்காரி என் வீட்டுக்காரி, நான் வாங்கி தரேன் மாப்பிள.
నువ్వేమి చెప్పేది? நான் குடுக்குறேன் దొరాவுக்கு வீடு. దొరా, நாளைக்கே உங்களை அங்க குடி வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
சரி சரி, நீங்க ஆம்பளைங்க எல்லாம் இங்க படுத்துக்கோங்க, நாங்க பொம்பளைங்க அங்க போய் படுத்துக்கோங்க.
சரி சரி, வா வா வா.
నువ్వెందుకుయ్యా?
ஆமா, நான் ஆம்பளை இல்ல.
இடிச்சென்ன நூறா தங்காசி, நாளைக்கே பெள்ளி.
நாளைக்கே கல்யாணமா மாப்பிளைக்கு?
சும்மா இருங்க மாமா. இந்த மாதிரி நேரத்துல அம்மா இல்லையே நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு.
அம்மா பெரிய அம்மா, உனக்கு மட்டும்தான் அம்மாவா? எனக்கும் அக்கா தான்.
అయ్యో తంగాసికి సిగ్గు. ఏమి దొరా, కళ్యాణం தான் అయిపోయిందే, ఇంకా ఎందుకు వర్తం?
அது இல்ல, இந்த கல்யாணத்துக்கு எங்க அப்பா அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ண நாங்க கொடுத்து வைக்கல. இப்ப எங்களுக்கு இருக்கிற ஒரே உறவு எங்க சீனு மாமா தான். அவரையும் காணும்.
நீ ஒண்ணு கவலைப்படாத దొరా, అది ஆசீர்வாதத்தை பிரிச்சுக்கின்னு வர போயிருக்குது.
பில்சிகனும் இல்ல கல்சிகனும் இல்ல, கையோட கூட்டிட்டு வந்து வேண்டியதில்லை, தப்பு.
மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
முதல் ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய தெய்வம் அங்க நிக்குது மாப்பிள்ளை.
அம்மா,
ராஜா,
அம்மா,
நீங்க ரெண்டு பேரும் ஆலமரம் போல தழைச்சு வாழுங்க.
இதெல்லாம் உன் வேலை தானே?
ஆமாக்கா, நம்ம ராஜாவுடைய கல்யாணத்தை அரண்மனையில தான் நடத்தணும்னு நீ நினைச்சிருப்ப. அதுக்கும் மேலான தெய்வ சன்னிதானத்துல நடந்து போச்சு. உன்னுடைய ஆசீர்வாதம் இல்லாம இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்லிதான் உங்ககிட்ட போய் சொல்லி நான் இங்க உன்னை கூட்டிட்டு வந்தேன். என்ன மன்னிச்சிடுக்கா.
தங்காசி, வலது காலை எடுத்து வச்சுடா. ராமா தரா நூறா.
மாமா ஒண்ணு இல்ல, உள்ள வா வாங்க.
தரா ஏమి பாக்குது? எட்டாவது எட்வர்ட் ராசாதான் காதலுக்கோசரம் நாட்டையே விட்டுட்டு போனார்னு எங்க நைனா அப்படி அப்படி சொல்லுவாரு. அதே மாதிரி நீங்களும் காதலுக்கோசரம் பங்களாவை விட்டு, பெத்தவங்களை விட்டு, பணத்தை விட்டு அம்போன்னு வந்து நிக்கிறீங்க. இதை சூடுத்தாரா, நூத்துக்கு நூறு அடி பங்களாவில வாழ்ந்தவங்க நீங்க. இந்த குடிசே இருபதுக்கு இருபது. இது ஹாலு, அது படுக்கிறதுக்கு ரூமு, அது சமைக்கிறதுக்கு அறை. சூடு தங்காசி, வாடகை பதி ரூபாயிలు. ஒன்னாம் தேதி வந்தா பட்டுன்னு வெட்டிடணும். அந்த விஷயத்துல ரொம்ப கரார் நேனு.
ஏண்டி அவங்களை இப்பவே பயமுறுத்துற? இன்னைக்கு ஒரு நாளாவது அவங்க நிம்மதியா இருக்கட்டுமே. நீ தான் ஒன்னாம் தேதி வருதுன்னா முப்பத்தோராம் தேதியா லபோ லபோன்னு கத்துவேன்.
நூறுக்கோ
ஊர்கா இல்ல ஊர்க்கோன்னா சும்மா இருக்கோன்னு அர்த்தம். புருஷன் மேல அவ்வளவு பக்தி.
ஒசாய் பங்கஜா, ஏமா இந்த பார் தங்காசி, இவதான் இந்த குப்பத்துக்கே பால் டிப்போ. உனக்கு எவ்வளவு வேணும்? அரைப்படி போதுமா?
அதுல பாதி போதும்.
போதும்
இவருக்கு மட்டும்தான்.
அம்மையோ, புருஷனை ஊட்டி விளக்க பாக்குறியா? நேனு கூட தான் அது இருக்கு. ஆரம்பத்துல படிப்படியா ஊத்தி கொடுத்தேன்.
மாமா
அப்புறம் படிப்படியா குறைச்சிட்டாளப்பா. ஆசை அறுபது, மோகம் முப்பது, தொண்ணூறுக்கு அப்புறம் ஆம்பளை கதை.
ஊர்கோயா ஏண்டி மாயாண்டி, இவர் தான் மளிகை கடை.
பக்தி பக்தி. அம்மா
தங்காசி கேக்குற சாமான்லாம் குடு. பணம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா நூறு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நெருக்குனா தங்காசி என்ன செய்யும் பாவம். ஏமே
சரி, எவன்டா அவன் பொம்பளை குரலுக்கு பொட்டி பாம்பாடுங்கிறான்?
ஏமே
பக்தி பரிபக்தி.
ஐயோ ஐயோ, அந்த பண்ணி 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 ஏண்டி దాంట్లో వస్తే தங்காசி, இன்னைக்கு சாப்பாடு மத்த ஏற்பாடு எல்லாம் நம்ம பொறுப்பு. லாலா கடை மிட்டாய் తీసుకుని వస్తాం.